Hi friends, welcome to Srijeevas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. அதோட கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து இதை சுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. சில பேருக்கு சுட்டு பிடிக்காதுன்னு இந்த மாதிரி கிரேவியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 100 கிராம் அளவு சுவரொட்டி வந்து எடுத்துருக்கிறேன். மஞ்சள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நறுக்குனதுக்கப்புறமா நம்ம கழுவ முடியாது, அதனால் இந்த டைம்லேயே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நமக்கு அதுலேருந்து ரத்தம் எதுவுமே வந்து வெளியில் வராமல் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அப்படின்னா தான் இதுக்குள்ளேருந்து பிளட்டெல்லாம் வந்து நமக்கு வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ சுற்றி வந்து நமக்கு ஒரு லேயர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து வேகலைன்னா இன்னும் ஒரு 2 விசில் கூட சேர்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்திருக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் அளவு மிளகு, 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துச்சு சுவரொட்டி. இப்போது இந்த டைமில் நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வச்சு திருப்பி வந்து அந்த தண்ணியை லைட்டாக சுண்ட விட்டு எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வச்சிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால் வந்து அதுக்கப்புறமா நம்ம தண்ணி இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம லைட்டாக வற்ற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான suvarotti gravy வந்து ரெடி ஆயிருச்சு. இது இட்லி, தோசை, அப்புறமா சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.